Praise the Lord. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நியூஸ் சேனல், சோசியல் மீடியா எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணால் ஒரே செய்தி தான் ஹைலைட்டில் இருக்குது. அது Sunitha Williams. அவங்க வந்து விண்வெளி ஆராய்ச்சிக்கு போய் அவங்க ஒரு பிரச்சனையை சந்தித்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க இப்போ மீண்டு வந்திருக்காங்க. அந்த NASA குழுவினர் அமெரிக்க தேசத்தில் இருக்கிற அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையமும் அந்த தேசத்தினுடைய ஒவ்வொரு திட்டங்களின் மூலமாக அவங்க மீட்டெடுக்கப்பட்டிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு திரும்ப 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 செய்தியாக நம்ம மத்தியில் பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. யார் உங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஐம்பத்தெட்டு வயதான இவங்க அவருடைய த தகப்பனார் இந்தியாவிலே குஜராத் பகுதியை சேர்ந்தவர், தாய் வேற்று நாட்டவர். இவங்க கப்பற்படையில் விமானியா பணியாற்றியிருக்காங்க. விண்வெளி ஆராய்ச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் NASA வுக்கு அழைப்பு பெற்று அங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க. விண்கல ஏவுதலில் அந்த விண்கலத்தெல்லாம் உருவாக்குறதுல இவங்களுடைய பங்களிப்பு, பெண் என்கிற முறையில், ஆண்கள் நிறைய இருந்தாலும் பெண் என்கிற முறையில் இவங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருந்திருக்கு. ஆகவே இவர் அடிக்கடி ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ராவல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆகவே இந்த விண்வெளி பயணங்கிறது அவருக்கு அவங்களுக்கு ஒரு புதிதான ஒரு ஒன்று கிடையாது. ஆனால் இந்த விண்வெளி பயணம் போகிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புவியீர்ப்பு விசைக்கு மேலே போகும்பொழுது ஆக்சிஜன் குறைபாடுகள் இருக்கும். மாத்திரமல்ல, அந்த கிராவிட்டி ஃபோர்ஸுக்கு மேலே அவங்க தாண்டி போகிறனால நார்மலாகவே நம்முடைய உடலை தேவன் பூமிக்கு ஏற்றபடி தான் உருவாக்கி இருக்கிறார், மண்ணிலிருந்து உருவாக்கி இருக்கிறார். ஆனால் இங்கே என்ன நடக்குது, அந்த கிராவிட்டி ஃபோர்ஸுக்கு அந்த பூமி மண்டலத்துக்கு மேலே போகிறனால எலும்பு சிதைவு நோய்கள் வரும், தசை இழப்பு நோய்கள், உடல் எடை இழப்பு, நரம்பு மண்டலத்தில் பாதிப்பு, அது மாத்திரமல்ல டிப்ரெஷன், மென்டல் டிப்ரெஷன், இதெல்லாம் வர அநேக சாத்தியக்கூறுகள் உண்டு. அநேகர் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த பூமிக்கு மறுபடியும் அவங்க திரும்பி வந்தால் கூட ஒரு ஆறு மாதங்கள் அவங்க ஓய்வு எடுக்கணும், ஏன் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கணும். ஏன்னா அந்த புத்துணர்வு ஏற்பட்டு ஏற்பட்டு அவங்க சகஜ நிலைக்கு திரும்புறதுக்கு அத்தனை நாட்கள் ஆகும் என்று சொல்லி மருத்துவர்கள் குழுக்கள் வந்து அவங்க ஒரு ஒரு ஆலோசனைகள் திட்ட வரைவையும் வைத்திருந்திருக்கிறாங்க. பாருங்க, இன்னைக்கு கூட அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட்லேருந்து அவங்க இறங்கும் பொழுது நம்ம பார்த்தோம், அவங்க எந்திரிச்சு நின்று இறங்கலை, அவங்கள அப்படியே உட்காந்த மாதிரியே தூக்கிட்டு போகிறாங்க. ஏன்னா எழுந்து நிற்கும் பொழுது அந்த கால்களில் இருக்கிற எலும்புகள் பலன் இழந்து சிதைவு நோயினால் ஆட்கொள்ளப்பட்டு உடைந்து நொறுங்கி போனால் அவங்க வாழ்நாள் முழுக்க அந்த எழுந்து நின்று நடக்க முடியாது. ஆகவே அவளை ஒரு தூக்கிட்டு தான் போனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை நான் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் எனக்கு சில கேள்விகளை என் முன் வைத்தார். எனக்கு சில ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கினார். அப்ப இதை நான் உங்கள் மத்தியில பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் ஆசைப்பட்டேன். மூணு விஷயம் பாருங்க. எட்டு நாள் பிரயாணமாக அவங்க திட்டமிட்டு போறாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் ஆகிவிட்டது. ஆக நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய நேரங்கள் நம்ம திட்டமிடுகிறோம். இது இப்படி நடந்தா நல்லா இருக்கும், இது இப்படி போனால் நல்லா இருக்கும், இந்த இடத்துல இவங்க வரணும், இந்த இடத்துல இந்த நான் மீட் பண்ணணும், இந்த இடத்துல இப்படி வந்தால் எனக்கு இந்த ரிட்டர்ன்ஸ் இப்படி வரும். இது நம்மளுடைய மனித கணக்குகள் அப்படித்தான் இருக்கு. அப்படித்தான் நம்ம நிறைய நேரங்கள் திட்டமிட்டு நகர்கிறோம். அந்த திட்டமிடலை தாண்டி அநேக காரியங்கள் நம் வாழ்க்கையில ஒரு பிரச்சனைகளாக உருவெடுக்கும் பொழுது, ஒரு தடைகள் வரும் பொழுது, ஒரு இடத்திலே நாம் செயலாற்றும் பொழுது மற்ற ஓரிடத்திலே செயலாற்றுகிற நபர் செயலாற்றாமல் போகும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம், தோய்ந்து போகிறோம். ஏனென்றால் நிறைய இன்னைக்கு சபைக்குள் இருக்கிற அநேக விசுவாச குடும்பங்களுக்குள்ள இது ஒரு பிரச்சனை, உலக மக்களுக்கும் இது பிரச்சனை என்றாலும் நான் விசுவாச குடும்பங்களை ஹைலைட் பண்ணி நான் பேச விரும்புகிறேன். ஏனென்றால் தேவன் தன்னுடைய ரத்தத்தினாலே கழுவி மீட்டெடுத்த ஜனமாக இருந்தாலும் கூட அநேக நேரங்கள் அவங்க மன அழுத்தம் அடைகிறார்கள். ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு மன அழுத்தம் அடைகிறாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆண்டவர் இடத்துல முறுமுறுத்து சண்டை போட்டு பின்மாற்றம் அடைகிறார்கள். அநேக நேரங்களிலே இது போன்ற ஒரு பிரச்சனைகள், ஒரு எதிர்பாராத சூழ்நிலைகள் வரும் பொழுது மனமடிவாகி தற்கொலை செய்து கொள்ள போகிறாங்க. ஆனா இந்த இடத்துல நாம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் பாருங்க, எட்டு நாள் பிரயாணம், பத்து நாள் பதினஞ்சு நாள் இல்லை, கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்கள் ஆனாலும் அவங்க ஒரு விசுவாசம் உள்ளவராக, நம்பிக்கை உள்ளவராக இருந்தாங்க. என்ன ஒரு சூழ்நிலை மாறும், எனக்காக வெளியே இருக்கிறவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், நிச்சயமாகவே என் சூழ்நிலையை மாறும், நான் நிச்சயமாக வெளியே போய் என் குடும்பத்தோடு மீண்டும் வாழுவேன் என்கிற ஒரு பொறுமையும் ஒரு விசுவாசமும் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. நம்ம எல்லாம் நினைக்கிறோம், ஏன் டிப்ரெஷன் வருது, உடனே உடனுக்குடன் தீர்வு வேணும், உடனுக்குடன் சூழ்நிலை மாறணும், உடனுக்குடன் எனக்கு இப்படி நடக்கணும் இப்படிங்கிற அந்த எண்ணங்களினால தான் நாம் ஒரு காலகட்டத்துக்குள்ள போய் அடைந்து கொள்கிறதுனாலே நாம் டிப்ரெஷனுக்குள்ள போகிறோம். ஆக ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், சூழ்நிலைகள் மாறினாலும் மாறாத தேவன் நம்மோடு இருக்கிறார். அவரை நம்பும் பொழுது நிச்சயமாக நாம் விடுவிக்கப்படுவோம். மாத்திரமல்ல, பொறுமை நமக்கு மிக அவசியம் என்பதை இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, விண்கலத்தினுடைய கோளாறால் பூமிக்கு அவங்களால வர இயலவில்லை. USA Drump சொல்றாரு, NASA லிருந்து எல்லாரும் பிரயாசப்படுறாங்க, நிச்சயமாக அவங்களை மீட்டெடுப்போம்னு ட்ரம்ப் உறுதி கொடுக்கிறார்.
பாருங்க, அந்த அதிபர் உறுதி கொடுக்கிறார். பாருங்க, சொன்னபடியாகவே இன்னைக்கு அவங்கள மீட்டிருக்காங்க. அந்த தேசத்துல பெரிய ஒரு ஆர்ப்பரிப்பு கொண்டாட்டம் உண்டாகி இருக்கிறது. பாருங்க, ஒரு மனுஷன், ஒரு அதிகாரத்தில் உள்ள மனுஷன், தேசத்தினுடைய அதிபதி, தன்னுடைய எல்லைக்கு உட்பட்டு இருக்கிற ஒரு பகுதியில் அவங்க இல்லை, அவங்க விண்மண்டலத்தில் இருக்கிறாங்க. இவர் போகாத இடத்த இடத்துல தொலைதூரத்தில் இருக்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக மீட்டெடுப்போம் என்று ஒரு நம்பிக்கை வைத்து அவர் சொல்றாரு, அதுக்குரிய வேலைகளை செய்கிறார்னா, நம்முடைய தகப்பன் நாம் ஒரு பிரச்சனைகளில் இருக்கும் பொழுது அவர் நிச்சயமாக சும்மா அமர்ந்து கொண்டு இருக்க மாட்டார். நம்மை தூக்கி எடுக்க அவர் எந்த நிலைக்கும் அவர் இறங்குவார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அறிவியல் தொழில்நுட்பம் அயராத உழைப்பை கொண்டு அநேக தூரங்களுக்கு அப்பால் இருக்கிற அவர்களை மீட்டெடுக்க முடியும் என்றால் நம் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அவரால் செய்ய முடியாத காரியம் ஏதும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக எவ்விதமான ஆபத்தில் இருந்தாலும் நீங்க உங்களுடைய நினைவுக்கு அப்பாற்பட்டு போனாலும் கூட உங்களை மீட்கும்படிக்கு தேவன் எப்போதும் உங்களை உள்ளங்கரங்களுக்குள் வரைந்து வைத்திருக்கிறவர் உங்களுக்காக செயலாற்றி கொண்டிருக்கிறார், எனக்காக செயலாற்றி கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் தேவனை நிச்சயமாகவே நூற்றுக்கு நூறு நம்பலாம். மூன்றாவது, அதில் நான் வாசித்து அதை கே பார்த்து கொண்டிருக்கும் பொழுது பாருங்க, அவங்க வீட்டார்ட்டெல்லாம் அவங்க சொல்லிட்டு போயிருப்பாங்க, பாய் நான் இந்த சீக்கிரமாக நான் அந்த ஸ்பேஸுக்கு போயிட்டு ஆராய்ச்சிகளை முடிச்சுட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு நான் இத்தனாம் தேதி வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள்ட்ட சொல்லிட்டு போயிருப்பாங்க. பிள்ளைங்களை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துருப்பாங்க. அவங்களுடைய கணவர்கிட்ட சொல்லிட்டு போயிருப்பாங்க, அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு போயிருப்பாங்க, வேலை செய்கிற இடத்துல ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தான் போனாங்க. ஆனால் பாருங்க, பை பை சொல்லிட்டு போனவங்க திரும்ப வருவாங்களா வரமாட்டாங்களாங்கிற ஒரு சூழ்நிலையே மாறிப்போச்சு. இதே போலதான் அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனத்தை ஆவியானவர் காட்டினார். இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்து அநேகருக்கு தரிசனமானார். அப்ப அந்த அப்போஸ்தலர் ஒன்னு பதினொன்னுல அவர் அந்த ஒலிவ மலையில நின்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு மேகம் வந்து எடுத்துக்கொண்டு போனது என்று சொல்லி இரண்டு வஸ்திரம் தரித்த மனிதர்கள் கலிலேயரை பார்த்து சொல்லுகிறார்கள் என்று வேதம் இப்படியாக சொல்லுகிறது. கலிலேயாகிய கலிலேயராகிய மனுஷரே, இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மீண்டும் வருவார். ரெண்டு பேதுரு மூணு நாலு சொல்லுது, வருவார் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எங்கே எப்படின்னு சொல்லி ஒரு அன்றைய காலகட்டத்திலே இயேசு கிறிஸ்துவனுடைய திரும்ப வருவேன் என்று சொன்ன வார்த்தையை குறித்து ஒரு விமர்சனங்களும் ஒரு கேலி கிண்டல் நையாண்டிகளும் இருந்து கொண்டுதான் இருந்தது, இன்றும் இருக்கிறது. அதே ரெண்டு பேதுரு மூணு ஒன்பதுல வாசிக்கிறோம், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தங்களை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆக எனக்கு அன்பானவரே, புரிந்து கொள்ளுங்க, இயேசு கிறிஸ்து எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியாகவே அவருடைய நாளிலே மீண்டும் வருவார். அவர் தாமதிக்கிறார் என்பது அவர் வருவதற்கு ஆயத்தம் இல்லை என்ற அர்த்தம் அல்ல. நாம் எல்லாரும் ஆயத்தப்பட வேண்டும். ஒரு மனிதன் கூட கைவிடப்படக்கூடாது. அவருடைய வருகையில் அவரோடு எழுந்து அவருடைய கற்புள்ள கன்னிகையாக மணவாளனை நோக்கி எதிர்கொள்ள வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக பொறுமையாக இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, தாமதமாகிறது, கர்த்தர் வரமாட்டார் என்று உலக வாழ்விலும் சிற்றின்பத்திலும் உலகத்தின் மாயைகளுக்குள்ளும் நம்மை போய் பொருத்தி கொள்ளாதபடி ஒவ்வொரு நாளும் என் எஜமான் இன்று இரவு திருடன் வருகிற விதமாக வந்தால் நான் அவரை வரவேற்க நான் ஆயத்தமாய் இருக்கிறேனா என்கிற மனநிலையோடு நாம் கிறிஸ்துவை ஒவ்வொரு நாளும் எதிர்பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்வை புதுப்பித்துக் கொள்வோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பிரியமாக வாழ்வோம். இன்று கர்த்தர் வந்தால் நான் அவரோடு சென்று விண்ணகத்திலே மகிழ்ச்சியாக வாழுவேன் என்கிற நம்பிக்கையை நமக்குள்ளாக விதைத்து விதைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கப்பட்ட ஒரு மறுரூபமாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ நம்மை அர்ப்பணிப்போம். ஆகவே விசுவாசத்துடனும் பொறுமையுடனும் கற்புடனும் மணவாளை எதிர்கொள்ள நாம் ஒரு நல்ல ஒரு கற்புள்ள கன்னிகையாக நாம் வாழ வேண்டும் என்று இந்த நாளில் ஒரு தீர்மானம் எடுப்போம். பாருங்க, ஒரு உலக மனுஷி தன்னுடைய அறிவு அறிவியலுடைய துணையோடு ஒரு அதிக தூரம் ஒரு தன்னுடைய வாழக்கூடிய அந்த ஸ்பே பூமியை விட்டு வா வான் மண்டலங்களுக்குள் சென்று மீண்டும் அவர் திரும்பி வர முடியும்னா சர்வ வல்லமையுள்ள தேவன் நிச்சயமாக சொன்ன வார்த்தையை நிறைவேற்ற சீக்கிரம் வருவார். ஆகவே இன்றே இரட்சணிய நாள், இன்றே நாம் ஆயத்தப்படுவோம். Sunitha Williams நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறார். இயேசு சீக்கிரம் வருகிறார். Maranatha சீக்கிரமாய் வாரும், Maranatha எங்களை ஆயத்தப்படுத்தும் என்று சொல்லி ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.